இந்த 2025 வருடம் ஏதாவது நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்குமா என்பதில் எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு என்பது இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த வருடத்தில் 3 கிரக பயிற்சிகள் இருக்கிறது. அதாவது மார்ச் மாதம் கடைசியில் முதலில் sani peyarchi என்பது இடம்பெற இருக்கிறது. பிறகு மே மாதத்தின் நடுப்பகுதியில் ராகு பெயர்ச்சி, ராகுவுடன் சேர்ந்த கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியும் இடம்பெறவிருக்கிறது. முதலில் இது நாள் வரை கும்பராசியில் இருந்த சனீஸ்வர கிரகம் இப்பொழுது மீனராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மீனராசியில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகம் எதிர் திசையில் கும்பராசியை நோக்கி வரவிருக்கிறார். இந்த பக்கம் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய இந்த கேது என்ற கிரகம் சிம்ம ராசிக்கு வர இருக்கிறார். பிறகு குரு பெயர்ச்சியின் பொழுது இது நாள் வரை ரிஷபராசியில் ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து தனது சொந்த வீட்டை, அதாவது தனுர் ராசியை சமசப்தம பார்வையாக பார்க்க இருக்கிறார். இந்த பெயர்ச்சிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை கொடுக்க போகிறது என்பதை இப்பொழுது நாம் விரிவாக காண இருக்கிறோம். சார், 2025 கும்பராசிக்கு ஏதாவது நல்லது சொல்ல முடியுமா? ஒரு பக்கம் கும்பராசிக்கு ஏழரை சனி நடு சனின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரெண்டாம் இடத்துல ராகு, தவளை தன்வாயால் கெடும், இவர்களே வார்த்தையை கொடுத்து மாட்டிக்கொள்வார்கள் என்று சொல்கிறார்கள். இன்னொரு பக்கம் அஷ்டமத்தில் கேது, அது துரத்திக்கிட்டே வரும். ஒரு பிரச்சனை முடிஞ்சால் அடுத்த பிரச்சனை, அது முடிஞ்சால் அடுத்த பிரச்சனை, தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வரும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் அர்த்தாஷ்டம குரு, அஷ்டம குருவில் பாதி எஃபெக்டு இந்த அர்த்தாஷ்டம குருங்கிறாங்க. சனியும் எங்களுக்கு அனுகூலமாக இல்லை, ராகு கேதுவும் அனுகூலமாக இல்லை, குருவும் அனுகூலமாக இல்லை. சரி, கும்பராசிக்கு ராசி அதிபதி சனியே 12ஆம் வீட்டுக்கு விரயஸ்தானத்துக்கும் அதிபதியாய் வந்துடுறாரு. யோகக்காரகன்னு சொல்கிறாங்க. புதன் பஞ்சமஸ்தானத்துக்கு அதிபதி, அவர் ஏதாவது நல்லது செய்வாருன்னு பார்த்தா அவர் தான் அஷ்டமஸ்தானத்துக்கும் அதிபதின்றாங்க. பாக்யாதிபதி சுக்கிரன் அனுகூலமாக வரும்னா அவர் தான் பாதகாதிபதியாகவும் வருங்கிறாங்க. சார், பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரர்கள் ரொம்பவும் பாவப்பட்ட நபர்கள். காலச்சக்கரத்துக்கு 11வது ராசி லாபம்னா ஒருத்தங்க என்ன சொல்கிறாங்க, அது பாதகஸ்தானத்துக்கும் அதிபதியாகவும் வந்துடுதுன்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே தேர்ற மாதிரியே இல்லையே சார். அவிட்ட நட்சத்திரமாக இருக்கட்டும், பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்கட்டும், சதய நட்சத்திரமாக இருக்கட்டும், அதுவும் எங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இந்த சதய நட்சத்திரத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் பொழுது இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வருமா என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று வருத்தப்படக்கூடிய நபர்கள் நிறைய பேர் கும்பராசிக்காரர்கள் கதறி சிதறி பீஸ் பீஸாக மாறிவிட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதாவது ஒரு வேலை சம்பந்தமாக ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடச்சிருக்கும், அப்போ தான் பையனை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்துருப்பாங்க, பொண்ணை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்துருப்பாங்க. எல்லாத்தையும் பேக்கப் பண்ணி உடனே வேறு ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை. அங்கே போனால் ஒரு நல்ல வீடு கிடைக்கல, ஒரு நல்ல வாகனம் இல்லை, குழந்தைகளுக்கு ஒரு நல்ல கல்வி இல்லை. இதனால் என்னுடைய லைஃப் பார்ட்னருக்கு வர வேண்டிய வேலையும் போய்விட்டது, வருமானமும் போய்விட்டது. இதனால் ஒரு மன அழுத்தம், ஒரு மென்டல் டென்ஷன், ஒரு மென்டல் டிப்ரெஷன், எதுக்கு எங்களுக்கு கோபம் வருதுங்கிறது எங்களுக்கே தெரியாத ஒரு சூழ்நிலை. ஒரு கடன் வாங்கித்தான் வாழ்க்கையை நகர்த்த வேண்டும் என்ற ஒரு நிலைமையில் நாங்கள் மாட்டிக்கொண்டோம். ஏதாவது ஒளி இருக்கா? குட் நியூஸ் இருந்தால் மட்டும்தான் கும்பராசிக்காரர்கள் இனிமே இந்த ராசி பலனே பார்க்குறதா முடிவு பண்ணிட்டோம். இதில் மேலும் மேலும் எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி இருந்தால் இதை எதுக்கு சார் நாங்கள் பார்க்கணுங்கிற லெவலில் போய் மாட்டிக்கிட்டோம் சார் அப்படின்னு சொல்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதாவது மிகைப்படுத்தப்படாமல் சொல்லப்படுவது இதுதான். கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன குட் நியூஸ் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வரிசையாக பார்ப்போம். முதல்ல ஏழரை சனியில் நடு ரெண்டரை முடிஞ்சிருச்சு, இப்போது கடைசி ரெண்டரை தான் வருது. இந்த ஃபஸ்ட்டு 5 வருஷத்துக்கு என்ன நெகட்டிவ் எஃபெக்ட் இந்த ஏழரை சனி கொடுக்குமோ அதில் ஒரு 25% தான் கடைசி ரெண்டரையில் கொடுக்கும். அந்த கடைசி ரெண்டரையிலையும் கூட நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க நுணுக்கமாக அப்படின்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தை தாண்டி சனி பகவான் உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரங்களில் செய்யக்கூடிய காலகட்டங்களில் பூரட்டாதி நட்சத்திரத்தை கடந்து உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரங்களில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் தனது சொந்த நட்சத்திரம் மற்றும் பாக்யாதிபதி யோகாதிபதி நட்சத்திரம் என்ற தாராபலம் பெறுவதனால் இவர்களுக்கு ஒரு நெகட்டிவ் எஃபெக்டு ஒரு 10% தான் கொடுக்கும். இது நாள் வரை இவர்கள் என்ன அனுபவித்தார்களோ அதில் இந்த ஏழரை சனியில் இவர்களுக்கு ஒரு 20% தான் பாக்கி. இது ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம் என்பதனால் வாக்கு கொடுப்பதற்கு மட்டும் இவர்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். மேலும் இவர்கள் ஒரு கமிட்மெண்ட் ஃபினான்ஷியலாக கொடுக்கிறார்கள் என்றால் அல்லது ஒரு பொது சபையில் பேசுகிறார்கள் என்றால் நமது வார்த்தைகள் மற்றவர்களை பாதிக்காத ஒரு விதத்தில் இவர்கள் தங்களை பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம்.
ராசிக்கு ராகு வருகிறது. இந்த ஜென்ம ராகு நமக்கு ஒரு பிடிவாதத்தை கொடுக்கும், ஒரு வைராக்கியத்தை கொடுக்கும், ஒரு தீவிரத்தை கொடுக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதன் எக்ஸ்ட்ரீம்க்கு செல்வது. நீயா நானா, இதை நான் விடப்போவதில்லை, இதனை முடியும் வரை நான் தூங்க மாட்டேன், அதற்காக எந்த ஒரு வலியையும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியும், எனது உடலை வருத்தி மனதை வருத்தி அனைத்து காயங்களையும் எடுத்துக்கொண்டு இறுதியில் என்னால் வெல்ல முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ராசியில் வரக்கூடிய ராகு. புது புது தொடர்புகள், யோசனைகள், விரிவாக்கம், விஸ்தாரம், மேனிஃபெஸ்டேஷன், மல்டிப்ளிகேஷன், இது நாள் வரை தட்டாத கதவுகளை தட்டுவது, இது நாள் வரை எட்டாத சிந்தனைகள் எனது புத்திக்கு எட்டுவது, மேலும் மேலும் இந்த அதுக்கும் மேல் அதுக்கும் மேல் என்று சொல்வதைப் போல் அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த ராகு ப்ளஸ்ஸும் கொடுக்கும் மைனஸும் கொடுக்கும். ஆனால் குருவின் பார்வையில் வந்து அமர்வதனால் பூரணமாக வடிகட்டப்பட்ட விட்டு, அதாவது ஃபில்டர் செய்யப்பட்டு விட்டு ப்ளஸ்ஸை மட்டும்தான் கொடுக்கும். எனவே நீங்கள் உங்களது விஷயங்களை ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளில், உங்களுக்கு அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்களில் பூரணமாக ஈடுபட்டு, சார் சிஏ எக்ஸாம் 3 அட்டம்ப்ட் எழுதினேன், கிளியர் பண்ண முடியலை, இந்த அட்டம்ப்டில் கிளியர் பண்ண முடியும், என்னால் சிவில் சர்வீசஸ் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும் என்ற ஒரு வைராக்கியத்துடன் உங்களது பிடிவாதத்தை உங்களது கல்வியில், உங்களது போட்டியில், உங்களது முயற்சியில், உங்களது தேர்வில் காண்பித்து, எங்கே நீங்கள் தோத்தீர்களோ, இவர்களால் முடியுமா என்று உங்களை ஏளனமாக பேசியவர்கள் முன்பு இவர்களால் மட்டும்தான் முடியும், மேலும் ஒரு முன்னுதாரணமாக இவர்களால் மற்றவர்களையும் வழி நடத்த முடியும் என்று பூரணமாக உங்களது ஆற்றலை நீங்கள் எடுத்து காண்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புது யுக்திகள், இப்படியும் என்னால் யோசிக்க முடியும், இதன் மூலம் வெற்றி பெற முடியும், எப்படியும் எதையும் என்னால் சாதிக்க முடியும் என்ற ருத்ரதாண்டவம் ஆடக்கூடிய காலகட்டமாக வருகிறது. சார், உங்களுக்கு இருந்த அந்த அர்த்தாஷ்டம சனி, உங்களுக்கு இருந்த அந்த அர்த்தாஷ்டம குரு விலகி பஞ்சமஸ்தானத்தில் குரு வந்து அமர்ந்து ராசியை பார்ப்பது மட்டுமல்லாமல் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்ப்பதனால் உங்களுக்கு பாக்கியம் என்பது ஏறிக்கொண்டே இருக்கும். லாபம் என்பது கிட்டத்தட்ட 5 வருடமாக சிதறிப்போன இந்த கும்பராசிக்காரர்கள் இப்பொழுதுதான் லாபத்தை முதல் தடவையாக பார்க்க போகிறார்கள். வரக்கூடிய அந்த லாபத்தை வைத்து படிப்படியாக ஒவ்வொரு கடனையும் இவர்கள் அடைப்பார்கள், மேலும் வெற்றி கொடி நாட்டுவார்கள்.
ஏழாம் இடத்தில் கேது வருகிறது. கொஞ்சம் இது 2-3 விஷயத்தை கவனமாக பார்த்துக்கணும். ஃபுட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், அடி வயிறு சம்மந்தப்பட்ட விஷயம், ரொம்பவும் சாத்வீகமான உணவுகள் எடுத்துக்கொள்வது. இரவு நேரங்களில் குறிப்பாக ரொம்ப oil food, spicy food avoid பண்ணுவது. ஏழாம் வீட்டு என்பது கலத்திரஸ்தானம். எனவே திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய வரன் கண்ணை மறைக்கும், ஏதாவது ஒரு ஃபால்ஸ் ப்ரொப்போசல் கொடுப்பார்கள். அதாவது அந்த மணமகனோ அந்த மணமகளோ இல்லாத ஒரு விஷயத்தை இருப்பதாக சொல்வார்கள். பிறகு அங்கே போய் பார்க்கும் பொழுதுதான் அவர்கள் நம்மளை ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிய வரும். எனவே சந்தர்ப்பம் சூழ்நிலையை அனுசரித்து வரக்கூடிய வரன்களை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். திருமணம் ஆனவர்களாக இருந்தால் கணவன் மனைவி ஒற்றுமையில் பெரிதாக பிரச்சனைகள் வராது. இருந்தாலும் கொஞ்சம் சின்ன சின்ன விரிசலும் கருத்து வேறுபாடுகளும் ஒருவர் மற்றவரை காயப்படுத்தாமல் பத்திரமாக பார்த்து கொள்வது புத்திசாலித்தனம். கிட்டத்தட்ட ஒரு 5 வருடத்துக்கு பிறகு மறுபிரவேசம் என்று சொல்வார்கள் அல்லவா, மறுஜென்மம் என்று சொல்வார்கள் அல்லவா, சிதறிப்போன சின்ன பின்னமான இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இப்பொழுது ஒரு 2025ஆம் வருடம் ஒரு ஒளி தெரிய இருக்கிறது. முதல் தடவையாக வாழ்வை வாழ்வதற்கு இவர்கள் தயாராகிறார்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவர்கள் இப்பொழுதுதான் சிரிக்கப் போகிறார்கள். இவர்களுக்குள் இப்படி ஒரு சிரிப்பு இருக்கிறதா என்பதை இப்பொழுதுதான் நாம் பார்க்க போகிறோம். எனவே கும்பராசிக்காரர்கள் இனியும் துவண்டு போக வேண்டாம், அழுத்தத்தில் இருக்க வேண்டாம், டிப்ரெஷனில் இருக்க வேண்டாம். வாய்ப்புகள் வருகிறது, சந்தர்ப்பங்கள் வருகிறது. நீங்கள் உங்களை தயாராக்கி கொள்ளுங்கள். என்னதான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தாலும் வாய்ப்பு வந்தாலும் திறமை என்பது ஒன்று இருந்தால் மட்டும்தான் நான் ஜெயிக்க முடியும். உங்களை நீங்கள் தயாராக்கி கொள்ளுங்கள், திறமையை நீங்கள் பட்டை தீட்டிக் கொள்ளுங்கள். இப்பொழுது முழுவதுமாக உங்களது திறமையை எடுத்து காண்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பரிகாரம் என்று வரும் பொழுது ராசியில் வந்து அமரக்கூடிய அந்த ராகு என்ற கிரகத்திற்கு இவர்கள் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்கா வழிபாடு செல்வது, பிரதானமான அம்மன் கோயில், மங்களூர் மூகாம்பிகை கோயில், காஞ்சிபுரம் காமாட்சி கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போன்ற பிரதான அம்பாள் கோயில், காளிகாம்பாள் கோயில் போன்ற கோயில்களுக்கு சென்று ராகு கால வழிபாடு செய்வது இந்த ராகு என்ற கிரகத்தின் கெடுதலான பலன்கள் விலகி இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வாழ்த்துக்கள்.